Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து எள்ளுருண்டை பிடிக்கிறது பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த படியில நான் மூணு படி எள் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுலயே ரெண்டரை படி கடலமுத்து வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் அதுல நாலரை படி கருப்பட்டி துருவி வச்சிருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ எள்ளுருண்டை ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் எள்ளை வறுத்துக்கணும். நான் வந்து இது ரெண்டு பேட்சா வறுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பேட்ச் பேட்சா போட்டு வறுத்துக்கோங்க. பாதி போட்டேன் பாருங்க, இது வறுத்தரலாம். இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்றக்கூடாது, வெறும்னா தான் வறுக்கணும். ஆனா இது வந்து அதுக்கு முன்னாடியே நான் எள்ளு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். கழுவி துவைச்சு எல்லாம் பண்ணி வச்ச எள்ளு தான் அது. அதுக்கு வந்து ப்ராசஸ் நிறைய இருக்குதுங்கிறனால நான் இந்த வீடியோ கூட அது போடலை. அது தனியா இன்னொரு வீடியோ நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ எள்ளை வறுத்தரலாம். வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எள்ளு வறுபட்டுருச்சு. இப்படி பொரியிற சத்தம் கேட்கணும் பாருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. படக்கு படக்குன்னு கேக்குது பாருங்க. இப்ப மாத்திக்கலாம். ரெண்டாவது பேட்ச் போட்டுக்கலாம். இதையும் வறுத்துட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இதுவும் நல்லா வறுத்துப்பட்டுருச்சு. பாருங்க, நல்லா படபடன்னு வெடிச்சு சத்தம் கேக்குது. இதே மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஆற வச்சிடலாம். இதுல கொட்டி நல்லா ஆற வச்சுக்குங்க. ஆறுனதுக்கு அப்புறம் காட்டுறேன். கம்ப்ளீட்டா ஆறணும், கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. ஆறுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்து வச்ச எள்ளு வறுத்து எடுத்து வச்சது வந்து சுத்தமாக ஆறிடுச்சு. இது வந்து இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கருப்பு வரும் கையில, பார்த்தாவே தெரியும் கருப்பு. அதனால இது ஒரு தேய்ச்சி தேய்ச்சி புடச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, நான் இது வெளியில கொடுத்து புடச்சி வாங்கியாச்சு இந்த எள்ளு. முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதே மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புடைக்க தெரிஞ்சுன்னா புடச்சிக்கோங்க, இல்லாட்டி யாராவது கிட்ட கொடுத்து புடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிடலாம். கடலமுத்து மிக்சியில் சேர்த்தியாச்சு. வறுத்து சுத்தம் பண்ணி வச்ச எள்ளும் சேர்த்துக்கலாம். இப்படி பேட்ச் பேட்சாக அரைச்சிக்கோங்க. இதில் இப்போ போட்டுட்டோம். இது கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா கூட கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்படி அரைச்சிட்டு வந்துருக்கு. இது கூட கருப்பட்டி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ பேட்ச் பேட்சாக போட்டு அரைச்சிட்டு வந்த எள்ளு உருண்டைக்கான இது இப்படி இருக்குது. நீங்க இதையெல்லாம் கலந்து விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இதெல்லாம் இப்படி கலக்கியாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம்.
நல்லா அழுத்தி புடிங்க, அப்பதான் அந்த மேலே வந்து அந்த ஷைனிங் வரும். சைஸ் எல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இப்படி எடுத்துக்கலாம். பாருங்க, இது ஹெல்த்தியான ரெசிபி. இது நல்லா ஹெல்தி ஃபுட்டும் கூட. எள்ளு சேர்ந்துருக்குது, கூடவே கால்சியத்துக்கு கருப்பட்டி சேர்ந்துருக்குது, நிலக்கடலை சேர்ந்துருக்குது. எல்லாமே நல்லா ஹெல்த்தியான ரிச் ஃபுட்டு. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி பாருங்க, நம்ம எள்ளுஉருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுக்குள்ள போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நிறைய எடுத்திருக்கிறேன், மூணு கப்புக்கு சொல்லியிருந்தேன் நான். இப்போ அதையும் உங்களுக்கு ஒரு கப்புக்கு சொல்கிறேன் பாருங்க. ஒரு கப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுத்தீங்கனாலும் ஒரு கப்பு எள்ளு, அதுக்கு முக்கால் கப்பு நிலக்கடலை வறுத்து எடுத்தது. அதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு போட்டுக்குங்க. கருப்பட்டியோ வெல்லமோ எதுவாக இருந்ததுனாலும் ஒன்றரை கப் போட்டுக்குங்க. ஒன்று முக்கால் ஒன்றரை அப்படி போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா எள்ளுஉருண்டை கசப்பு இல்லாமல் நல்லா வரும். நீங்கள் இது ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.